கோடை வெயிலின் தாக்கத்தை மக்கள் உணரத் தொடங்கிவிட்டனர். வெப்பத்திலிருந்து உடலை பாதுகாக்க என்ன வழி? பொதுத் தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவர்கள் தேர்வு மையத்தில் எதை உண்ணலாம், எதை தவிர்க்கலாம் என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
வழக்கமாக ஏப்ரல் மே மாதங்களில் கொளுத்தும் வெயில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்திலேயே வெளுத்து வாங்கத் தொடங்கியுள்ளது. சாலைகளில் கானல் நீராக காட்சி தரும் வெயில் மக்களை நிழலை தேடி ஓட வைக்கிறது. வெயிலின் தாக்கத்திலிருந்து உடலை பாதுகாத்துக் கொள்ள தர்பூசணி, கற்றாழை உள்ளிட்ட இயற்கையான குறைந்த விலையில் கிடைக்கும் உணவையும் பழங்களையுமே விரும்புவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர்.
டிசம்பர் மாதம் வெயில் வெள்ளத்துக்கு அப்புறம் பிப்ரவரி மாதம் இந்த வருஷம் வெயில் சீக்கிரமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பிப்ரவரி இப்படி இருக்கும்போது மார்ச் ஏப்ரல் எப்படி இருக்கும்னு சொல்லவே முடியாது. அதனால் இந்த வெயில் காலத்தில் ஜூஸ் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமாகவும் இருக்கும், அவங்களுக்கு வியாபாரமாகும்.
மூணு மாதம் முன்னாடி ஒரே மழையாக இருந்தது. டேபிள்லாம் வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிடுச்சு, ஜூஸ் மிஷின்லாம் போயிடுச்சு. இப்போ திருப்பி இப்போ எல்லாமே ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இப்போ எண்டிங்லேயே வந்து நிறைய ச நல்ல வெயில் அடிக்குது. எல்லோரும் வந்து இந்த ஜூஸை இப்போயே சாப்பிட்றாங்க. இன்னும் மூணு மாதம் கழிச்சு இன்னும் நல்லா வியாபாரம் நடக்கும்.
கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் இளநீர் பருகினால் நல்லது என்கின்றனர் மருத்துவர்கள். ஏனெனில் உடலின் வெப்பத்தை குறைத்து எடையை சீராக்க இளநீர் பயன்படுவதாகவும், இளநீர் அருந்துவதால் புத்துணர்வுடன் மாணவர்கள் தேர்வெழுத முடியும் எனவும் மருத்துவர்கள் ஆலோசனை கூறுகின்றனர்.
இளநீ வந்து ரொம்ப நல்லது, பிரெயினுக்கு நல்லது. இப்போ எக்ஸாம்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து வெயிலேருந்து வரும்போது, வீட்டுக்கு வரும்போதோ இல்லைனா வேலைக்கு போயிட்டு வரவங்க வந்து வரும்போதோ இல்லைனா போகிறதுக்கு முன்னாடியோ காலையில் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு இளநீ குடித்தா ஒரு நாளைக்கு வாரத்தில் வந்து அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ரெண்டு நாளைக்காவது இளநீ குடித்தா நம்மளுக்கு ஊட்டச்சத்தும் கிடைக்கும். ப்ளஸ் நம்மளோட வெயிலேருந்து தாக்கம் டீஹைட்ரேஷன் சொல்லிட்டு சொல்கிறது வந்து நம்மளுக்கு வந்து குறையும்.
இந்த ஆண்டு இளநீர் விலை குறைவாக விற்கப்படுவதாகவும் மக்கள் அதிக அளவில் இளநீரின் நன்மை குறித்து அறிந்துள்ளதாகவும் கூறுகின்றனர் வியாபாரிகள்.
இளநீ வாங்குறவங்க எண்ணிக்கை வந்து வெயில் வந்துடுச்சுனாலே அதிகரிச்சிடும். இப்போ சராசரியாக ஒரு முந்நூறு காய் ஓடுதுன்னா அறநூறு காய் ஓடும். அதனால் மக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வெயில் நேரத்தில் அதிகமாக தான் சேல்ஸ் ஆகும், தவிர கம்மியாகுது. ரேட்டு வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே தாண்டவே தாண்டாது சென்னை இளநியை பொறுத்த வரைக்கும்.
தண்ணீர் அதிக அளவில் குடிக்க வேண்டுமென்றும் கேழ்வரகு உள்ளிட்ட இயற்கை உணவுகள் உடலுக்கு குளிர்ச்சி தரும் என்கிறார் மருத்துவர் தேவகி.
பழைய சாதம் சாப்பிடுவாங்க, சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இதை ப அதுக்காக இப்போ பழைய சாதம் சின்ன வெங்காயம் சாப்பிடணுன்றது இல்லை, அதுவும் ஒரு உணவு முறை தான். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு நம்மளுடைய பாரம்பரியத்திலேயே ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு உணவு முறை பழக்கம் உண்டு. இப்போ வெயில் காலத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தர்பூசணி பழம் இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிர்னி பழம்னு சொல்லுவாங்க, கொய்யா பழம், இந்த மாதிரி பழங்களெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ணும். அதுவும் வந்து நல்ல விதமான ஒரு ஆர்கானிக் முறையில் வளர்ந்ததை வந்து நம்ம நம்ம தான் அதை தேர்ந்தெடுத்து சாப்பிட்ணும்.
உண்ணும் உணவும் உடுத்தும் உடையும் கோடை காலத்திற்கு ஏற்ப பொருத்தமாக இருக்க வேண்டும் என்பதே மருத்துவர்களின் அறிவுரை. Prasad, news seven Tamil, Chennai.